நீங்க எல்லாருமே மன தூய்மையோட இருக்கிறீர்களா? ஆமாவா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்னப்பா அர்த்தம்? என் ஹார்ட் ரொம்ப கிளீன். ஏன்னா இந்த வார்த்தைக்கு பேசுறவங்களை பார்த்தாலும் ஆசையா இருக்கும். மூளைக்கும் நாக்குக்கும் ஆறு இன்ச்சு, அத டிராவலே பண்ணாம சல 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 சலன்னு பேசுவாங்க. மன தூய்மைனா என்னப்பா? நீ ஒரு பட்டியல் போடலாம் ராஜா மன தூய்மைக்கு. ஒரே விளக்கு என்ன தெரியுமா? மன தூய்மை என்பது மன அமைதிதான். எந்த மனம் அமைதியாக நிதானமாக இருக்கிறதோ அது தூய்மையாக இருக்கிறது என்ற அர்த்தம். மன அமைதியோட இரு, டார்கெட்டை பிக்ஸ் பண்ணு, டார்கெட்டை பிக்ஸ் பண்ண, அமைதியா போ. உடம்ப அசைச்சு பழகு, மனசை அசைக்காம பழகு. ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா முடிவு பண்ணு. நான் இதை ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல சொல்லுவேன், மகேஷ்க்கு தெரியும். மகேஷ் வந்து எனக்கு பின்னால் வந்த என் என்னுடைய தம்பி இந்த துறையில. நான் ஜெயிப்பேன்னு அவனுக்கு தெரியும். நான் எப்படி தெரியுமா ஜெயிப்பேன்? அந்த ரகசியத்தை சொல்றேன். ரெக்கார்ட் வேற பண்ணுங்க. இந்த பிள்ளைங்களோட போகணும்னு பார்த்தா அது வேற லட்சக்கணக்கான ஆட்களுக்கு போகும். ஜெயிக்கிறது ஒரு டெக்னிக் குழந்தைகளை, செல்வங்களை. ஜெயிக்கிறது ஒரு டெக்னிக் தான். அது கான்பிடன்ஸ் ரொம்ப முக்கியம் ஜெயிக்கிறதுக்கு. கான்பிடன்ஸ், ஹை லெவல்ல கான்பிடன்ஸ். பல நேரங்களில் நம்ம நம்மள ஹெரஸ் பண்றவங்களை கூட நம்ம திருப்பி அட்டாக் பண்ற பண்ணாததுக்கு காரணம் வேறு ஏதோ ஒரு எண்ணங்களால் நம்ம வந்து சூழப்பட்டிருக்கோம். நான் பலரை அடிக்காம விட்டுருக்கேன். சே, அவனை தொடணுமேங்கிறதுனாலயே. அடிச்சவனை தொடணும்ல. எப்படி தெரியுமா ஜெயிப்பேன் நானு? தம்பிக்கு தெரியும். நாற்பது பேர் போமா பாப்பெல்லாம் காம்படிஷன்ல வத வதன்னு உட்காந்துருப்பாங்களே வந்து. அப்புறமா தான் கத்துக்கிட்டேன் இந்த டெக்னிக். ஃபர்ஸ்ட் எல்லாம் தெரியாது. நான் மொத்தம் வாங்கின பிரைஸ் ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு என் லைஃப்ல. அது எங்க அம்மா சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா கலந்து கொண்ட மேடை ஆயிரத்தி ஐநூறு. ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு அல்ல நான் பேசுவதற்கு காரணம் ஆயிரத்தி ஐநூறு முறை மேடை ஏறி இருக்கிறேன் என்ற பயிற்சி தான். பிரைஸ் அல்ல என்னை நிறுத்தி இருப்பது. பிரைஸ் வாங்குறதெல்லாம் டெக்னிக் தான். டெக்னிக்கை சொல்லி தந்துடுறேன், மத்தது உங்க விருப்பம். நீங்க ஜெயிக்க போறீங்க தெரியுமா? இப்ப மேடையில உட்கார்ந்து இருக்கிறோம்ல, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, நாங்க அஞ்சு பேரை எழுதுறோமே இந்த exam. First Selvam sir out அவர், அவரு வரவே மாட்டார். மகேஷ்க்கு கண்டிப்பா தூக்கமா உடம்பு சரியில்லாம போயிரும்.
நான்லாம் சான்ஸ் அப்ளிகேஷனும் போட மாட்டேன், சான்ஸே கிடையாது. நீங்கள் ஜெயிக்கவிருந்தவர்கள். எப்படி ஜெயிப்பேன் தெரியுமா? நான் என் துறையில நான் ஜெயிக்கிறது. ஒவ்வொரு துறையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு கான்பிடன்ட் லெவல் இருக்கு. அந்த கான்பிடன்ட் லெவல்ல யார் மேல எடுத்துட்டு போறானோ அவனால் முடியும். சாமி படத்தை பாக்குறல்ல, சாமிக்கு மொத்தம் எத்தனை கை? நாலு. நம்மள மாதிரி தானே இருக்கிறாங்க, ரெண்டே காலு, நம்மள மாதிரி முகம் எல்லாம் இல்ல. ஆனால் நாலு கை ஏன் இருக்கு? அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா கை என்ன தெரியுமா? ஒன்று புன்னகை, இன்னும் ஒன்று தன்னம்பிக்கை. ரெண்டு தான். ரெண்டு எடுத்துட்டு ஜெயிச்சு போய்கிட்டே இருக்கலாம். கான்பிடென்ட்.